எங்க முப்பத்தோட அம்மா அப்பா தானுங்க?
ஆமாங்க, ஊர்ல இருந்து வந்திருக்கேங்க.
அம்மா அப்பா காலையிலே வருவீங்கன்னு பார்த்தேன், இவ்வளோ நேரம் கழிச்சா வரணும்.
தங்கம் எப்படிமா இருக்கிற?
ஏதோ இருக்கம்மா.
muppatha மாப்பிள்ளை எங்க?
பா, நீங்க எல்லாம் வரீங்கன்னு சொல்லி அவர் கறி வாங்க போயிருக்கிறாராக்கோ, வந்துருவாரு. வாங்கல வீட்டுக்கு போலாம். ஏனுங்கண்ணா காலையில வேற வீட்டு இல்லையா? யார் வீட்டுக்கு யார் வரேன்னு பார்த்துட்டு இப்படியே வந்து நிப்பீங்க?
இல்ல muppatha, walking போலான்ட்டு வந்த. உங்க அம்மா அப்பா பார்த்தது அப்படியே நின்னுட்ட.
எனக்கு யாரு காரணம் சொல்ல வேண்டியது. வாங்கம்மா உள்ள போலாம், எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க, திருஷ்டி விழுந்துற போகுது.
பெரிய திருஷ்டி விழுந்துற போகுது. அப்படியே அம்பானி வீட்டு ஆளுங்க வந்து இறங்கிட்டாங்க. இங்க இருக்கிற பாப்பநாயக்கம்பாளையத்துல இருந்து வந்துட்டு என்ன சீன் போடுது இந்த muppatha.
ஏனுங்கம்மா என்ன கொண்டு வர்றது? டீ காபி ஏதாவது போட்டு வரட்டுமா?
டீ எல்லாம் வேணாங்கண்ணு, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா.
muppatha apple ஜூஸா போட்டு வா.
சரிங்கப்பா, எல்லாம் உட்காருங்க, டிவி போட்டுடுறேன், டிவி பார்த்துட்டே இருங்க. நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க புது மாப்பிள, உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரைஸ் வாங்கி வச்சிருக்கிறேனாக்கோ, சாப்பிடுங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
போக்கா, எப்போ பார்த்தாலும் நீ கிண்டல் பண்ணுறதாவே உன் வேலையை வச்சுட்டு இருக்கிற இல்லை?
சாப்பிட்றா.
இதைய சாப்பிட்டு வயிற்றுக்கு கீத்துக்கு ஏதாவது ஆயிர போகுது, அப்புறம் பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட போகுது.
ரொம்ப கரிசனம் தாண்டா, ரொம்ப தான் வாரமாயிட்ட.
muppatha அவன் 24 மணி நேரம் பொண்ணு நினப்புல தாண்டி இருக்கிறான்.
அம்மா இந்தாங்க எடுத்துக்கோங்க, நல்லா ஜில்லுன்னு போட்டுட்டு வந்திருக்கிறேன், கூடிங்க.
இந்த வாரு மாப்பிள்ளையே வந்தாச்சு பாரு.
ஏனுங்க மாமா எத்தனை மணிக்கு போனீங்க, இப்ப வந்திருக்கிறீங்க? வெறும் வெறுங்கை ஆட்டிட்டு வந்திருக்கிறீங்க, எதுவும் வாங்கிட்டு வரலையா?
இல்ல muppatha, எல்லா கடையும் தேடி பார்த்துட்ட, கறியே கிடைக்கல.
ஆமா ஆமா, உங்களுக்கு மட்டும்தான் கறி கிடைக்காது, மத்த நாளெல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, அதுதான் கிடைக்காது.
ஏண்டி muppatha கறி கிடைக்கலன்னா இதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சுட்டு இருக்கிற நீ?
விடு கண்ணு, நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு எடுத்து சாப்பிட்டா போகுது.
என்னம்மா மாப்பிள்ளைய பிடிச்சி திட்டிட்டு இருக்கிற? கறி இல்லைன்னா குழம்பு வை.
உங்க பொண்ணு என்னைக்கு அன்னைக்கு திட்டாம இருந்திருக்கிறா.
ஏதாவது சொல்லுங்க.
வாங்க மாம்ஸ், எப்படி இருக்கிறீங்க?
உங்க அக்கா எல்லாம் கட்டியிருக்கிறேன், நான் எப்படி நல்லா இருப்பேன்?
மாம்ஸ், எப்போவுமே எங்கள் அக்கா உங்களுக்கு காமெடி பீஸ் தான் இல்லை?
எல்லாரும் சேர்ந்து என்ன இல்லடா காமெடி பண்ணலான்னு வந்திருக்கிறீங்க.
என்னங்க மாம்ஸ் வாயிலே முழங்கிட்டு இருக்கிறீங்க? சொன்னால் நாங்களும் சிரிப்போம்ல.
என்ற உழப்பு இந்த காலனில சிரிப்பா சிரிக்குது, இதுல நீ வேற சிரிக்க போறியா?
சரி சரி, எல்லாரும் போய் குளிச்சு ரெடி ஆகுங்க, சாப்பாடு ரெடி பண்ற, சாப்பிட்டு தெளிவா அப்புறம் உட்காந்து பேசலாம்.
ஏடி muppatha, ஏடி muppatha, என்னடி பட்டப்பகல உங்க அப்பா தண்ணி போட்டுட்டு இருக்கிறான்?
தண்ணி போட்டாரா? என்ன தண்ணி போட்டாரு?
ஏடி டம்ளரோட உட்காந்துட்டு இருக்கிறான், உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஐயோ மாமா, அது ஆப்பிள் ஜூஸ், நான் தான் போட்டு எங்க அப்பாவுக்கு கொடுத்தேன். உங்க கண்ணுல உறுத்திருச்சாக்கும்.
ஆப்பிள் ஜூஸா? உனக்கு ஆப்பிள் ஜூஸ்ல போட தெரியுமாடி? கல்யாணமா இத்தனை வருஷம் ஆகுது, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொடுத்துருப்பியாடி?
இந்த நக்கல் பேச்சுக்கெல்லாம் அளவே கிடையாது. அங்கங்க மச்சான் வந்தா, மாமனார் வீடு வந்தா ஆட்டை பிடிக்கலாமா கோழியை பிடிக்கலாமா அலையுதுங்க. இங்க ஒரு சிட்டுக்குருவிக்கே வழிய காணும்.
என்ன கவுண்டமணி காமெடி பார்த்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா? வேலையை பாருடி.
வேலைத்தான் பார்க்கணும், வேற என்னத்த பாக்குறது? உங்க பேச்சு செம்ம காண்டா இருக்குது.
இவளுக்கு காண்டா இருக்குதாமா. இந்த குடும்பத்தை பார்த்தா எனக்கு தான் காண்டா இருக்குது.
யோ பஞ்சு, யோ பஞ்சு, இங்க வாயா. என்னையா அப்படியே சோகமா போய்கிட்டு இருக்கிற?
சோகமா போயிட்டு இருக்கிறேனா? ஏன்னா கடுப்பை கிளப்பிட்டு இருக்கிறீங்க? தலைக்கு மேல வேலை கொடுத்துருக்குறான் muppatha, போய் வேலை பார்க்கலான்னு போயிட்டு இருக்கிறேன். நீங்க வேற.
யோ வாயா, ஒரு டீய கீய குடிச்சிட்டு போவியாமா? உன்ற ஒண்டாட்டி எப்படி கூட பச்சை தண்ணி கூட குடுத்துருக்க மாட்டா. வாயா போலாம்.
அண்ணா எப்படி நான் கரெக்டா சொல்றீங்க?
ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தானே தெரியும்.
அண்ணா இந்த muppatha உங்க அம்மா அப்பாவுக்கு ஆப்பிள் ஜூஸ் எல்லாம் போட்டு தரானே, அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ் போட தெரியுங்கிற விஷயமே எனக்கு இப்பதானே தெரியும். எனக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்கலண்ணே. கறியெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டு ஆர்ச்சல் பண்றானே. நான் எப்படி கறியே இல்லைன்னு ஏமாத்திட்டேன்ல.
யோ உன்ற ஒண்டாட்டி உன்னை சும்மாவா விட்டா?
ரெண்டு திட்டு திட்டினானே, அதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டேன்.
உன்ற ஒண்டாட்டியாவது உன்னை திட்டுனா. என்ற ஒண்டாட்டி என்னையா அறுத்து குழம்பு வச்சிருப்பா இந்நேரம். எல்லா பொண்டாட்டிங்களும் அப்படிதாயா. அவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா தலைகீழா நின்னு தண்ணி குடிப்பாங்க. எல்லாம் நம்ம நேரம். சரி சரி, எங்க போயிட்டு இருக்கிற?
அண்ணா என்ற மச்சனனுக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, அதுக்கு போய் வண்டி பிடிக்கலான்னு போறேன்.
யோ ஊர்லயே பொண்ணு கிடைக்காம உன்ற மச்சனுக்கு மெட்ராஸ்ல தான் பொண்ணு பாக்குறாங்களாக்கோ?
அண்ணா அந்த விவரம் தானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஊர் சைடெல்லாம் பொண்ணு கிடைக்காம மெட்ராஸ்ல பொண்ணு தேடுறாங்கன்னா இது ரொம்ப ஆலோசனை பண்ண வேண்டிய விஷயம் என்ன? என்ற ஒண்டாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லுவானே, அவங்க வீட்டு விஷயத்தை மட்டும் சொல்லாம அப்படியே கமுக்கமா இருப்பா. சரியான கொடாக்கண்டி.
யோ உன்ற மச்சனை சரியான காமெடி பீசியா.
அந்த குடும்பம் பூராமே காமெடி பீஸ் தானே நினைச்சேன். ஆனா என் பொண்டாட்டி குடும்பம் இருக்குதே, அதான் மாதிரி ஒரு குடும்பம் நான் பார்த்ததே கிடையாது. சரியான சூனியக்கார குடும்பம்.
ஏனுங்க மாமா, அங்கேயே என்ன நாய் பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ muppatha பார்த்துட்டா அண்ணா நான் கிளம்புறேனே. சும்மா பேசிக்கிட்டு இருந்தேம்மா, இந்த கிளம்பிட்டேம்மா.
பஞ்சு எப்படி இருந்தான், இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே.
அண்ணா சும்மா தான் நிக்கிறீங்க, வாங்க என்னோட போல நம்ம.
யோ நான் வருவேன், டீ வாங்கி தருவியா?
டீ என்ன சரக்கே வாங்கி தர வாங்க. என்ற ஒண்டாட்டி அவங்க அம்மா அப்பா வந்ததுக்கே இத்தனை ஆட்டம் ஆடுறா. நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம், என்ன ஆட்டம் ஆடுவாளோ தெரியலையே.